யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று எல்லோரும் சொல்வதில்லை. வெகு சிலரே அப்படி நினைக்கிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர். இதை சிந்தித்தவர்கள், சொன்னவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் என்றாலே தமிழை தாய்மொழியாக பேசுபவர்கள். உலகத்திலே மூத்த மொழி, முதல் மொழி தமிழ்மொழி. அவர்களுக்கு இயற்கையைத்தான் தெரியும். அவர்களெல்லாம் இயற்கையை போற்றியவர்கள். பிற்காலத்தில்தான் வழிபாடுகள் எல்லாம் வந்தது. ஆன்மீகம் என்றால் பலரும் ஆன்மாவை அறிந்து கொள்வதை விட்டு மற்றதை அவர்கள் அதுதான் சரி என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆன்மா என்பது எது என்று தெரியாமல் வேறு விதமாக அவர்கள் சிந்திக்கிறார்கள், செயல்படுகிறார்கள். இது அவரவர்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் நான் யார், எனது ஆன்மா எது என்பதை பற்றி அவர்கள் ஆராய்வதில்லை. பொத்தாம் போக்கு பொது என்று நினைப்பது போல, ஒரே கட்டை குட்டையில் மூறிய மட்டைகள் போல அவர்கள் இருக்கிறார்கள். தனித்தன்மை அவர்களுக்கு இல்லை. யாரெல்லாம் தனித்தன்மையுடன் இருக்கிறார்களோ அவர்கள் ஒரு வாசமுள்ள மலராக இருப்பார்கள், காகிதப்பூவாக இருக்க மாட்டார்கள். வாழ்க்கையின் மேன்மை எது, அதன் சிறப்பு எது, ஒரு மொழியின் சிறப்பு எது, வாழ்க்கையின் அர்த்தம் எது என்று நினைப்பவர்கள் வெகு சிலரே. பிறக்கிறோம், வாழ்கிறோம், இறக்கிறோம் என்பது இல்லாமல் ஏதாவது ஒரு சாதனையை செய்பவர்கள் மேன்மக்கள் அவர்களே.
முன்னோர்கள் வழிபாடு நமது வழிபாடு. பெற்றோர்கள் 7 தலைமுறை என்று சொல்வார்களே, அதுதான் பரம்பரை. 7வது தலைமுறை பரம்பரை. இந்த முன்னோர்கள் வழிபாடு தான் நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடு. மற்றதையெல்லாம் அவர்கள் புறம் தள்ளி விடுவார்கள். ஆனால் பலர் மதத்தை எடுத்துக்கொண்டு அந்த கொள்கைகளை பின்பற்றி தன்னை தனிமைப்படுத்தி மற்றவர்களுடன் சேர முடியாமல் அந்த மதம் பிரிக்கிறது. ஒன்றாக பேசுவார்கள், பழகுவார்கள். ஆனால் தனக்கென்று ஒரு தனி கொள்கை வைத்திருப்பார்கள். அவர்கள் அவர்களுடன் சேரமாட்டார்கள். அதை அவர்களுடைய பேச்சிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்படித்தான் பலர் வாழ்க்கை இருக்கிறது, அமைத்து கொண்டுள்ளார்கள் என்றே சொல்ல வேண்டும். எனக்கென்று ஒரு தனி கொள்கை உண்டு. அது பௌத்தம் சமணத்தை சார்ந்தது. அதை பின்பற்றும் பொழுது யாருக்கும் துன்பம் வராது. ஒரு ஒற்றுமை இருக்கும், நல்ல பண்புகள் இருக்கும், பகுத்த அறிவும் இருக்கும். அதெல்லாம் அரசியல் சாயம், பலர் அரசியல் சாயம் பூசிக்கொண்டு அவர்கள் தன்னை வேறுபடுத்திக் கொள்கிறார்கள். மற்றவர்களுடன் ஒட்டமாட்டார்கள். நண்பர்களாகவே இருப்பார்கள். இருந்தாலும் அந்த மத சாயம் அவர்களிடம் இருக்கும். அதை நாம் புறந்தள்ளி விடலாம். நம்முடைய கொள்கைகள் வேறு, நம்முடைய சிந்தனைகள் வேறு, நம்முடைய வாழ்க்கை முறையே வேறு. இருந்தாலும் ஒரு சமுதாய கட்டமைப்புக்குள் நாம் வாழ வேண்டியுள்ளது. என்னால் எல்லாவற்றையும் செய்து கொள்ள முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. மற்றவர்களை சார்ந்துதான் வாழ்கிறோம். அப்படி சார்ந்து வாழும் பொழுதுதான் நமக்கு இந்த இடர்பாடுகள், கருத்து வேற்றுமைகள், அரசியல் எல்லாமே வருகிறது. நாம் தவிர்த்து விடலாம், மற்றவர்கள் அப்படி அல்ல. மற்றவர்களை பற்றி நமக்கென்ன கவலை என்று நினைக்கலாம், செய்யலாம், செயல்படுத்தலாம். இருந்தாலும் நாம் தனி மரம் தோப்பாகாது என்ற கருத்தும் மனதில் உலவுகிறது என்பதே உண்மை.